இந்த ஆலமர விழுதுல பார்த்தீங்கன்னா இங்கே கொனையில் இருக்கு பாருங்க, இதெல்லாம் உடச்ச உடனே வரும். இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் இருக்கு. அதே மாதிரி இதில் வேற வேற என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான கொழுந்துகள் உடனே உடையும். இதை தான் நம்ம எடுக்க போகிறோம். காடு போல அடர்த்திய முடி வளரணும், நீளமாக முடி வளரணும், கொத்து கொத்தா முடி வளரணும். முடி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் இப்போது இருக்கிறது உங்களுக்கு சரியாகணும். அதுக்கு ஒரு அற்புதமான வீடியோ, ஸ்கிப் பண்ண பாருங்க. என் கையில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா ஆலமர விழுது. அங்கே பாருங்க, மேலே இருக்கு பாருங்க. இதுல ஃபிளவனாய்ட்ஸ் அப்படின்ற ஒரு அற்புதமான வேதிப்பொருள் இருக்கு. இது என்ன சொல்லுன்னா செல்களை புதுப்பிக்கும். சொல்றது புரியுதுங்களா? ஒரு தலைமுடியிலிருந்து ஒரு முடி கீழே விழுது அப்படின்னா அந்த செல் டேமேஜ் ஆகணும்னு அர்த்தம். அந்த செல்லை புதுப்பிக்கிற தன்மை இந்த ஃபிளவனாய்ட்ஸ் சொல்றப்படுற அந்த வேதிப்பொருள் இருக்கு. அதுவும் குறிப்பா ஆலமரத்துல இந்த கீழே இருக்கு பாருங்க, விழுது பாருங்க, இங்க பாருங்க, இப்ப எங்கிட்ட தெரியுதுங்களா? இந்த விழுதுக்கு தான் இருக்கு. நீங்க மத்ததை எடுக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த விழுதை இப்படி உடச்சி உடச்சி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, பிச்சா வருது இல்லைங்களா? இப்படி பிச்சை வரும், இப்படி பிச்சா வரும். இதை தான் எடுத்துக்கணும், மற்றதை எடுக்கக்கூடாது. என் கையில பாருங்க, தெரியுதுங்களா? இதுல செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த வேருடைய நுனிப்பகுதி, அதாவது புதுசா முளைச்சி வருது பாருங்க வேரு, அந்த ஆழம் விழுது, அதுக்கு தான் அதிக பவர் இருக்கு. இதை என்ன பண்ணாங்க பாருங்க, இதை உடைச்சா உடையும். பாருங்க வரும், இது உடைச்சா உடையும் பாருங்க. பாருங்க, இது கசகனாலையும் கசக்கும். இது என்ன பண்ணோம், நல்லா இடிச்சு இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி போட்டு இதை வந்து ஏர் ஆயிலில் கலக்க போகிறோம். இப்போ இதை கலெக்ட் பண்ணுற வீடியோ பாருங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பச்சையாக இருக்கிறத வந்து நல்லா கலெக்ட் பண்ணிக்கணும். இது மாதிரி நல்லா எடுத்துக்கணும். எடுத்தால் தான் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். இது மாதிரி விழுதாக பறிச்சுக்கோங்க. பாருங்கள், விழுது இருக்கு இல்லையா, இந்த விழுதை இப்படி கட் பண்ணிக்கணும். அது தன்னால் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், இது வந்து தன்னால் உடஞ்சிரும். இது மாதிரி ஈஸியாக இருக்கிற விழுதை தான் நம்ம கலெக்ட் பண்ணணும். இதை சும்மா இப்படி உடச்சோம்னாவே வந்துடும். இதை கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் சேர்த்த போகிறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா இருக்கிறதுலாம் இந்த விழுதெல்லாம், இப்படி பிச்சையாக வந்துருங்க. பாருங்கள், இது பிச்சையாக வந்துடும். பாருங்கள், இது மாதிரி பார்த்தீங்கன்னா பிச்சை வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்தி நம்ம ஏர் ஆயிலில் கலந்து சூரிய படம் போட்டு தேய்ச்சிட்டு வரணும். இதை தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உடல் உஷ்ணம் குறையும், பித்தம் குறையும், முடி அழகாக வளரும், முடிக்கு தேவையான விட்டமின் மினரல்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இதில் செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை காலை இரவு தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரலாம். இது நல்லா மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள் அருமையாக இது மாதிரி கிடைக்கும். நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த விழுது பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். அந்த விழுதுல பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய விழுந்து பாருங்க. அந்த விழுந்துல பாருங்க கொழுந்து இருக்குல்ல, இதை தான் நான் பறிக்க சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி பறிச்சிங்கன்னா வந்துடும், இது பறிச்சிங்கன்னா வந்துடும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், இப்படி சும்மா பிச்சிங்கன்னா வந்துடும். இதை தான் ஏராளில் சேர்த்த போகிறோம். இதுதான் ஏராளுக்கு ரொம்ப அருமையாக ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், மீதி அதில் அப்படியே இருக்குது, அது வேண்டாம். இது மட்டும் தான் தேவைப்படும். அந்த பச்சையாக இருக்கிற அந்த விழுது வேண்டாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்க்கு இந்த மாதிரி கொழுந்து விழுதா நல்லா எடுத்து ஒரு 5 கைப்பிடி எடுத்து இடிச்சிடணும். அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடிச்சிடணும். இடிச்சிட்டு அந்த 2 லிட்டர் தேங்காய் எண்ணெயில இதை போடணும். போட்டுட்டு ஒரு 5 நெல்லிக்காய் பச்சையாகவே கட் பண்ணி அது உள்ள போடணும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ ஒரு 6 செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா அவுரி இலை, நல்லா கொழுந்தாரதான் 2 கைப்பிடி போட்டு சூரிய புடம் போடணும். சூரிய ஒளியில வச்சு வச்சு 7 நாள் எடுக்கணும். எடுத்துட்டு அந்த ஆயிலை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா குளிர்ச்சியா இருக்கும், உடல் குளிர்ச்சியா இருக்கும், முடி நல்லா அடர்த்தியா வளரும். இதை வந்து அப்படியே பாருங்க, இப்படி பிச்சை எடுக்கிற இல்லையா, அதே மாதிரி பிச்சு பிச்சை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆழ விழுதான் கேட்கும். அதே மாதிரி இது நீங்க தொடர்ந்து தலைக்கு காலை மாலை ரொம்ப உடல் உஷ்ணமா இருக்கணும் பூசிட்டு வந்தீங்கன்னா இந்த வாதம் பித்தம் இரண்டையும் சமநிலைப்படுத்திடும். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஆழம் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த ஹேர் ஆயிலில் இதையும் சேர்த்த போகிறோம். நிறைய மூலிகைகள் தேவையில்லை. இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அவரியும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 லிட்டருக்கு இவ்வளோ சேர்த்துறேன், அவரையும் இவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி இலை, அடுத்தது செம்பருத்தி பூ. இந்த மகரந்தெல்லாம் எடுத்து நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். அடுத்தது நெல்லிக்காய் ஆலம் குச்சி எடுத்து வந்திருக்கேன். இது அப்படியே உடச்சா வந்துடும். இப்படி உடச்சி உடச்சி இது மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா வருது பாருங்கள், இப்படி உடச்சிக்கணும். அடுத்து என் கையில் பார்த்தீங்கன்னா மருதாணி இருக்குது. இந்த மருதாணி இலையும் பார்த்தீங்கன்னா சேர்த்த போகிறோம். இதோடு சேர்த்து அவரியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாமே ஒரு 10 லிட்டரில் சூரிய படம் போடுறதுக்கு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். நல்லா ஒன்று பாதமாக இடிச்சிருக்கேன் பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு இடிச்சிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போது நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு அதை மேலே வெள்ளை துணி கட்டி சூரிய படம் போடலாம். ஒரு 7 நாள் சூரிய ஒளியில் வச்சு வச்சு எடுக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு 10 லிட்டர் ஊற்றிக்கலாம். எப்பவுமே தேங்காய் எண்ணெய் ஆட்டின உடனே ஒரு 3 நாள் அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மேலாக ஊற்றிட்டு கீழே இருக்கிறத வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் வெளியே. இது மாதிரி 10 லிட்டர் தேங்காய் எண்ணெய். இந்த 10 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். நான் காமிச்ச அளவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமாக தான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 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 கைப்பிடி எல்லாத்துலேயும் எடுத்துக்கினா ஓகே. ஆழம் விழுது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கைப்பிடி இல்லை 5 கைப்பிடி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு கரண்டி போட்டு கலர்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கு. இதில் அப்படியே போட்டுக்கலாம். இதை அப்படியே சூரிய புறம் போடணும். காய்ச்சியும் எடுக்கலாம். காய்ச்சி எடுக்கிறது ஒரு மெத்தடு, ஆனால் சூரிய புறம் போடுறது ஒரு மெத்தடு. மேலே வெள்ளை துணியை வச்சு கட்டிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு சூரிய ஒளியில் வச்சோம்னா ஈவினிங் ஒரு 5 மணி வரையும் அந்த சூரிய ஒளியே இருக்கணும். திருப்பி சாயந்தரம் தூக்கி வீட்டில் வச்சிடணும். திருப்பி காலையில் ஒரு 8 மணிக்கு வைக்கணும். திருப்பி ஈவினிங் ஒரு 5-6 மணி வரையும் இருக்கட்டும். திருப்பி வீட்டில் தூக்கி நைட்டில் வச்சிடணும். இது மாதிரி ஒரு 7 நாள் வைக்கணும். இதுதான் சூரிய படம் போடுறது. ஒரு 7 நாள் வச்சாவே நல்லா இதில் இருக்கிற எசன்ஸு, இதில் இருக்கிற மருத்துவ குணம் எல்லாம் அந்த ஆயில் இறங்கிரும். அதுவே போதுமானது. கொதிக்க வைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இதில் அவுரி மூலிகையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்னென்ன மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் ஆயிலுக்கு இருக்கோ அந்த மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் சேர்த்திக்கலாம். இதில் கரும்புலா பழம் சேர்த்தலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்த்தலாம், வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தலாம், சோத்து கத்தாழை சேர்த்தலாம், அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்தலாம், எல்லாமே சேர்த்திக்கலாம் இதில். ஆனால் இதுவே போதுமானது. இப்போ நான் போட்டிருக்கிற மூலிகையே மிகப்பெரிய ரிசல்ட் சூப்பராக வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஆழம் விழுது சேர்த்துருக்கோம். இது வரைக்கும் இது மாதிரி வீடியோ யாருன்னா போட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் ஆழம் விழுது அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கும். கிளறி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வெள்ளை துணியால் கட்டி வெயிலில் வச்சுக்கலாம். வெயில் வச்சு எடுக்கிறது தான் சூரிய புடவைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இப்படி வெள்ளை துணியில் இப்படி கட்டணும். ஏன் அப்படின்னா அதில் அப்படியே வச்சிங்கன்னா பறவைகள் அது மாதிரிலாம் இதில் உக்காரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அழுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தூசி அழுக்கு மாசுபடாது, வேறு எதுவும் கலிஜு செய்யாது, அழுக்குப்படாது. இப்போ நம்ம தூக்கிட்டு போயிட்டு வெயில் வச்சிடலாம். காலைல ஒரு 8 மணிக்கு இது மாதிரி வெயில் தூக்கி வைங்க, இல்லை 7 மணிக்கு வெயில் தூக்கி வைங்க. சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு திருப்பி எடுத்து வீட்டில் வச்சுருங்க. இது மாதிரி கட்டி தான் இருக்கணும். தினமும் ஒரு நாளைக்கு 2 முறை அந்த கட்டை அவுத்து நல்லா கலக்கி விடுங்க. இது மட்டும் பண்ணுங்கள், கை பற்றக்கூடாது. சூரிய படம் போடுறது ஒரு 7 நாள், 21 நாள், 48 நாள் நம்ம கண்டிப்பாக சூரிய படம் போடலாம். இது நீங்கள் ஆயிலில் அப்படியே கொச்சி, அதாவது நெருப்பில் கொதிக்க வச்சு எடுக்கணும்னா தாராளமாக நார்மலாக ஆயில் காய்ச்சுற மாதிரி ஆயிலும் காய்ச்சலாம். அதை விட பெஸ்ட்டாக இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.